பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்று அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய கோவை மண்டல பொறுப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கூட்டமைப்பினுடைய முகமாகவும் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையினுடைய மூத்த முன்னோடியாகவும் இன்று அகவை அறுபதாவது மணி விழா காண்கின்ற எங்களுடைய அருமை அருமையண்ணன் நேருநகர் நந்து அவர்களே இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிற தேசிய செயல் செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் செந்தில்குமார் அவர்களே வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கிற மரியாதைக்குரிய நண்பர் வினோத் சிங் ரத்தோட் அவர்களே நன்றியுரை ஆற்ற இருக்கிற அருமையண்ணன் கண்ணன் உள்ளிட்ட தேசிய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே உறுப்பினர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தற்பொழுது தமிழ்நாடு துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புலையின் சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும் ஆனால் அப்படிப்பட்ட படித்த பெருமக்களே அந்த நிலங்களினுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் ரெசிடென்ஷியல் கிளாஸ் ஒன் ரெசிடென்ஷியல் கிளாஸ் டூ குடியிருப்பு பகுதி சிறப்பு பகுதி என்கிற அடிப்படையில் அந்த வரைவினை தமிழ்நாடு பதிவு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் படித்த பெருமக்களே அதனை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத நிலையில் கடகோடியிலே கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற சாதாரண சாமானிய மக்கள் அந்த வழிகாட்டி மதிப்பு வரைவு குறித்து என்ன புரிந்து கொள்வார்கள் அவர்கள் என்ன ஆலோசனை சொல்வார்கள் என்ன கருத்து தெரிவிப்பார்கள் அல்லது என்ன ஆட்சேபனை தெரிவிப்பார்கள் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்திருக்கிறது அது மட்டுமல்ல காலக்கெடு வந்து வெறும் பதினைந்து நாட்களுக்குள்ளாக அந்த வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆட்சேபனைகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற விதத்தில் அவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள் இது வந்து கிராமப்புறங்களில் கடைகோடியில் இருக்கிற பொதுமக்களுக்கு துளியும் பயன்படாது அவர்களுடைய சொத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு அவர்கள் உயர்த்த போகிறார்கள் அல்லது உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் காமன் பப்ளிக் பொதுமக்களுக்கு தெரியாது ஆகவே பதிவுத்துறை நீங்க இவிஎம் அப்படிங்கறத எதிர்க்கிறோம் மாற்று இல்ல வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும்னு நம்ம கேட்குறோம் அது எதுக்காக கேட்குறோம் எல்லோருக்கும் தெரியணுன்றதுக்காக தானே கேட்கறோம் அந்த மாதிரி கிராமப்புறங்களில் விஏஓ அலுவலகங்களில் நகராட்சி அலுவலகங்களில் மாநகராட்சி அலுவலகங்களில் பேரூராட்சி அலுவலகங்களில் ஒன்றிய அலுவலகங்களில் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களில் அந்தந்த பகுதியில் இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு வேல்யூ குறித்த தகவல்களை விளம்பர பலக இருக்கு பொதுமக்களுக்கு என்ன மதிப்பு மதிப்பு இருக்குது என்ன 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 தெரு அது புலையன் அதுக்கு என்ன மதிப்பு உயர்த்த போறோம் அப்படிங்கிற விவரங்களை வெளிப்படை தன்மையோட நீங்க பொதுமக்களுடைய பார்வைக்கு டிஸ்பிளே பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது ஒன்று அடுத்தபடியாக இன்றைக்கு வந்து பொது அதிகார ஆவணம் விக்கிரைய ஒப்பந்த ஆவணம் குடும்பங்களுக்கு இடையே ஏற்படுத்தக்கூடிய பாக பிரிவினையா இருக்கட்டும் தான செட்டில்மெண்டா இருக்கட்டும் விடுதலை ஆவணமாக இருக்கட்டும் இப்படிப்பட்ட ஆவணங்களுக்கெல்லாம் பன்மடங்கு கட்டணங்களை உயர்த்தி இருக்கிறது எங்களுடைய கூட்டமைப்பு என்ன நினைக்கிறது பதிவுத்துறை வந்து வணிக வரியோடு சேர்ந்து இருப்பதனால வணிகத்துறையாக மாறிவிட்டதாக நாங்கள் கருதுகின்றோம் பொதுமக்கள் பெருமளவிலே மனம் குமுறுகிறார்கள் ஏனென்று சொன்னால் இவர்கள் உயர்த்தி இருக்கிற அந்த கட்டணங்கள் எல்லாம் பிண்டை முட்டக்கூடிய அளவிற்கு கண்ணை கட்டக்கூடிய அளவிற்கு உயர்த்தி இருக்கிறார்கள் பொதுமக்கள் பெருமளவிலே பாதிப்பு அடைவார்கள் எங்களை போன்ற கட்டுனர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை தேவை இருக்கின்றவர்கள் இந்த இடத்திலே வாங்குவார்கள் நாங்கள் விற்பனை செய்வோம் இப்படி அரசு உயர்த்துகின்ற அத்துணை கட்டணத்தையும் நாங்கள் யார் தலையில் சுமத்த முடியும் வாங்குகின்ற பொதுமக்கள் ஆகிய உங்கள் தலையில் தான் சுமத்த முடியும் ஆகவே இந்த கட்டணங்களை எல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறையுள்ள அரசாக இது செயல்பட்டு வெகுவாக இந்த கட்டணங்களை எல்லாம் குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை எங்களுடைய கூட்டமைப்பு அரசுக்கு முன்வைக்கிறது அது மட்டுமல்ல நீங்க அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருக்கட்டும் தனி வீடுகளாக இருக்கட்டும் முதன் முதல்ல வீடுகளை வாங்குகின்ற அந்த பொதுமக்களுக்கு நிலங்களை மாத்திரம் நம்ம பதிவு செய்து கொடுப்போம் ஆனால் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து நிலத்தையும் வீட்டையும் சேர்த்து பதிவு செய்யக்கூடிய வகையில் காம்போசிட் வேல்யூ கூட்டு மதிப்பு என்கிற அடிப்படையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நிலங்களையும் வீடுகளையும் சேர்த்து வாங்குகின்ற பொதுமக்களுக்கு தனி வீடுகளாக இருக்கட்டும் அல்லது அடுக்குமாடி குடியிருப்பா இருக்கட்டும் அப்படி வாங்குகின்ற பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் இதற்கு முன்பாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு செலவு பதிவு கட்டணம் முத்திரைத் தீர்வை கட்டணம் சொன்னால் தற்பொழுது ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் அதாவது மடங்கு வரைக்கும் உயர்ந்திருக்கிறது இது பொதுமக்களுக்கு பெரும் சுமையாக இருக்கிறது இன்றைக்கு ஆள் மாறாட்டம் போலி ஆவணங்கள் மூலமும் பதிவு செய்தால் அதை ரத்து செய்வதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் முறையாக வரைவு தயாரிக்கிற காரணத்தினால் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது போலி ஆவணங்களை பதிவு செய்வதும் தான்

பல்வேறு குழப்பங்கள் பல்வேறு இன்னல்கள் சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது இதனை களைவதற்கு முத்தரப்பு குழு அரசு அதிகாரிகள் எங்களை போன்ற கட்டுமான மற்றும் ரியல் எஸ்டேட் சங்கங்களினுடைய பிரதிநிதிகள் அந்தந்த பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து சரியான வகையிலே அந்த பதிவுத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை களைவதற்கு அரசு முத்துறை முத்தரப்பு குழு அமைத்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு முன்வர வேண்டும் இதுபோன்று பதிவு இணையதளம் ஆன்லைன் த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது தடை செய்யப்பட்ட நிலங்களை எல்லாம் பதிவு செய்வதற்கு தாராளமாக அதில் வழிவகுத்திருக்கிறது நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்ட நிலங்கள் அதேபோன்று பக்பு வாரிய சொத்துக்கள் அதேபோன்று இந்து அறநிலையத்துறைக்கு சமய அறநிலையத்துறைக்கு சம்பந்தமான சொத்துக்கள் பல முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடை பெற்று அந்த பிஎஸ்சிஎல் நிறுவனம் போன்ற சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு தாராளமாக பதிவு செய்துவிட்டு பிறகு வாங்கியவர்களை வந்து அது மீண்டும் பதிவுக்கு அனுமதிக்காத ஒரு நிலைகள் இருக்கிறது அதே போன்ற டிசி நிலங்கள் டிப்ரெசி கம்யூனிட்டி பஞ்சமி நிலங்களை எல்லாம் அது குறித்த தகவல்களை நீங்க ஆன்லைன் டூ பாயிண்ட் ஜீரோ என்கிற திட்டம் இருக்கிறது அதில் சரியாக நீங்கள் இன்புட்டே நீங்கள் உள்ளீடே செய்ய முடியாத அளவிற்கு அதை வந்து பிளாக் பண்ணிங்கன்னா தடை செஞ்சீங்கன்னா அப்பாவி பொதுமக்கள் வந்து இப்படிப்பட்ட நிலங்களை வாங்க மாட்டார்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் ஸோ அரசுக்கு வருவாய் வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் எதை வேண்டுமானாலும் பதிவு செய்து விட்டு பிறகு அதை ரத்து செய்வது அதனை பிறகு ரத்து நான் பதிவு செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது இதெல்லாம் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது இதனெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அதே போன்று குறைந்தபட்சம் வழிகாட்டி மதிப்பு என்கிற பெயரிலே நீங்கள் கோவை மாநகராட்சி சென்னை மாநகராட்சி போன்ற பெரும் மாநகராட்சிகளுக்கெல்லாம் இன்றைக்கு வந்து அரசு ஆயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் வழிகாட்டி மதிப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க கோவை மாநகராட்சியில் பல இடங்களில் பல ஏக்கர் நிலம் இருக்கிறது ஏக்கர் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு கூட இங்க இடம் இருக்கிறது ஆனால் அதை பதிவு செய்ய போகணுன்னா நாலரை கோடிக்கு பதிவு பண்ணணுங்கிற நிலை இருக்குது அதனால வாங்குகின்றவர்களுக்கு விற்பவர்களுக்கு உத்தரத்தீர்வை பதிவு கட்டணம் பெரும் சவாலாக இருக்கிறது அது மட்டுமல்ல அதுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் வருமானத்துக்கு வழிகாட்டணும் அது மட்டுமல்ல அதை விற்கிறதுக்கு வந்து மூலதன ஆதாய வரி அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு அடுத்தது ஐம்பது லட்சத்துக்கு மேல பதிவு பண்ண டேக்ஸ் டிடெக்ஷன் சோர்ஸ் ஆஃப் இன்கம் டிடிஎஸ் என்கிற பிரச்சனை இருக்கிறது இப்படி பதிவுத்துறையினுடைய இந்த வழிகாட்டி மதிப்பு உயர்வு முரண்பாடாக இருக்கிற பிரச்சனைகள் அதே போன்று இப்படி முரண்பாடு இருக்கிற இந்த சொத்துக்களை எல்லாம் நீங்க குறைவு முத்திரை தீர்வை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க அந்த அடிப்படையில் ஆவணங்களை பதிவு செய்து முரண்பாடுகளை களையக்கூடிய வகையில் வழிவகை இருந்தது அதையும் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசு ஃபார்ட்டி செவன் கிளாஸ் ஏ ஒன்னு ஆவணத்தை பதிவு செய்து மறுக்கிறது இங்கே ஒன்றும் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலை அந்த சட்டத்தை தடை பண்ணல நீக்கல மாத்தல ஆனாலும் சர்வாதிகார போக்குவரத்து பதிவுத்துறை இந்த ஆவணங்களை எல்லாம் பதிவு செய்ய மறுக்கிறது சோ மக்களுக்காகத்தான் இந்த அரசை தவிர அரசுக்காக மக்கள் இல்லை என்பதை அரசும் பதிவுத்துறையும் புரிந்து கொண்டு பதிவுத்துறை பொதுமக்களுக்கு சேவை வழங்கிட வேண்டும் அதை தவிர்த்துவிட்டு விட்டு வியாபாரத்துறையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது தன் இஷ்டத்துக்கு சந்தை மதிப்பை விட இரண்டு மூன்று மடங்கு எல்லாம் வழிகாட்டி மதிப்பை உயர்த்தி இதனை எல்லாம் பத்திரிகையாளர் நண்பர்கள் நீங்கள் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பொதுமக்கள் நலன் கருதி அரசு பொறுப்பு ஏற்று கனிவோடு பரிசீலித்து மக்கள் நலனில் அக்கறை செலுத்தி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களின் கோரிக்கை அது மட்டுமல்ல இன்றைக்கு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையில இங்க கோவை மாவட்டத்தில் முழுமை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை மாஸ்டர் பிளான் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த மறைவு பொதுமக்களினுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் சமீப காலமாக ஒன்று இரண்டு பொதுமக்களிடமிருந்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கடிதத்தை பெற்றுக்கொண்டு அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதாக பல்வேறு நண்பர்கள் எங்களுக்கு தகவல்களை வந்து தெரிவித்திருக்கிறார்கள் ஆகவே வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை இந்த மாஸ்டர் பிளான் முழுமை திட்டம் மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய ஒரு திட்டம் இந்த திட்டத்தை நீங்கள் சற்று கூர்மையாக கூர்ந்து அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கருத்துக்களை கேட்டு மீண்டும் ஒரு முறை அது குறித்த தகவல்களை வெளிப்படையாக சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அலுவலகங்கள் அரசு அலுவலகங்களிலே தன்மையோடு அனைத்து மக்களும் பார்வையிடக்கூடிய வகையில் நீங்கள் அந்த தகவல்களை வெளியிட்டு அந்த அடிப்படையில் பொதுமக்களிடத்தில் இருந்து ஆட்சேபனைகள் இருந்தாலோ கருத்துக்கள் இருந்தாலோ ஆலோசனைகள் இருந்தாலோ பெற்று அந்த அடிப்படையில் இந்த முழுமை திட்டத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை எங்களுடைய கூட்டமைப்பு முன் முன்வைக்கிறது அதே போன்று இந்த கோவை மண்டலம் மலைகள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலமாக இருக்கிறது இந்த ம மலைப்பகுதிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அன்னபூர் லேவுட் அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவுகளுக்கெல்லாம் நீங்கள் அந்த சிறப்பு வரன்முறை சட்டத்தை வந்து கொண்டு வந்து அது காலம் முடிவுற்றது அதை மீண்டும் அந்த காலத்தை வந்து ஒரு ஆறு மாத காலம் நீடித்து கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் அது மட்டுமல்ல நீங்கள் மலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களை மாத்திரம் இப்போ டிஃபைன் பண்ணியிருக்கிறீங்க வரையறுத்து இருக்கிறீங்க நீங்கள் அந்த ஐநூறு மீட்டருக்குள்ளே இருக்கிற புலையன்களின் அடிப்படையில் அதை வரையறுத்து மீதி இருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் இங்கே ஃபேக்ட்ரிஸ் ஆகட்டும் இண்டஸ்ட்ரிஸ் ஆகட்டும் ரெசிடென்ஷியல் குடியிருப்புகளாகட்டும் வளர்ச்சி அடைவதற்கு ஏதுவாக அரசு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம் அதேபோன்று தமிழ்நாடு ஒருங்கிணைந்த அபிவிருத்தி மற்றும் மேம்பாடு சட்டத்தில் டிஎன்சிடிபிஆர் தமிழ்நாடு கம்பைன் பில்டிங் டெவலப்மெண்ட் ரூல்ஸில் மலைகளுக்கு வந்து விதிகள் பொருந்தலை அதனால மலைப்பகுதிகளுக்கென தனியாக ஒரு பொது விதிகளை உருவாக்கிட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம் ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிற வீட்டுமனை பிரிவில் இருக்கிற அந்த கம்யூனிட்டி ஹால்னு சொல்லுவோம் சமுதாய கூடம் பள்ளிகள் அதே போன்று ஹெல்த் சென்டர் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை சுகாதார மையங்கள் எல்லாம் இப்போ ரிவைஸ்டு பிளான் நம்ம போகும்பொழுது நீங்கள் அதுக்கு புதுதாக ஓஎஸ்ஆர் விடணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் பழைய சட்டத்தின்படி அனுமதி பெற்றவைகளை பழைய சட்டத்தின்படியே அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம் அதே போன்று தானியங்கி பட்டா திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை வருவாய்த்துறை வெளியிட்டு பொதுமக்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் அந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் ஆனால் பலர் அந்த பத்திரங்களை பதிவு செய்த பிறகும் தங்களுடைய பட்டா மாறுதல் நடைபெறவில்லை என்று சொல்கிறார்கள் ஸோ அந்த அரசனுடைய அந்த இணையதளத்தில் வருவாய்த்துறையினுடைய இணையதளத்தில் இருக்கிற அந்த குளறுபடிகளை கோளாறுகளை சரி செய்து அந்த தானியங்கி பட்டா திட்டத்தை சிறப்பான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் அதேபோன்று இன்றைக்கு கிராம நத்தம் பட்டா சம்பந்தமான பல்வேறு தகவல்களை இன்றைக்கு அரசு இணையதளத்திலே பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் அந்த கிராம நத்தத்தை ரயத்துவாரி நத்தம் கிராம நத்தம் என்கிற இரண்டு தலைப்பின் அடிப்படையில் மாத்திர பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் ஆனால் கிராமத்தினுடைய வகைபாடுகளை நாம் கணக்கிடும் பொழுது இருபத்தி நான்குக்கும் மேல் வருகிறது அப்ப அந்த கிராம இருந்து அரசு நத்தம்னு போட்டதுனால கிராம நத்தத்தில் வீடு கட்டி குடியிருக்கிற பொதுமக்கள் எல்லாம் அச்சமடைந்திருக்கிறார்கள் அதனை செய் சரி செய்வதற்கு அரசு வந்து முன்வர வேண்டும் அதே போன்று கட்டுளர்கள் புதிய வீடுகளை கட்டுவதற்கு ஒன் ஏ என்று சொல்லக்கூடிய ஒரு மின் இணைப்பு கோரி விண்ணப்பிக்கும் பொழுது அதற்கான மீட்டர் இல்லை மீட்டர் பட்டாக்குறை இருக்கிறது மீட்டர் வந்ததுக்கு பிறகு நீங்கள் விண்ணப்பிங்கன்னு சொல்லி அடக்கழிக்கப்படுகிறார்கள் ஸோ அதனால் அந்த மின் இணைப்பு பெறுவதற்கு நீங்கள் போர்க்கால அடிப்படையில் மீட்டரை வந்து விரைவில் வாங்கி பதினைந்து தினங்களுக்குள்ள புதிதாக கட்டப்படுகின்ற கட்டு கட்டிடங்களுக்கு தேவையான அந்த ஒன் ஏ மின் இணைப்பை வழங்க வேண்டும் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பொதுமக்களே மின் மீ மின்மீற்றை வாங்கி பொறுத்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு ஆப்ஷன் ஒரு வழிவகையை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் இந்த கூட்டமைப்பு வந்து முன்வைக்கிறது அதே போன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையில் சமீபத்தில் பல்வேறு திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் அந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிடத்தினுடைய அளவு த்ரோம் பிளஸ் த்ரீ ஃப்ளோர்ஸுக்கு பன்னிரெண்டு மீட்டர் இருந்தால் அதை இப்போ ரெண்டு மீட்டர் உயர்த்தி பதினான்கு மீட்டராக உயர்த்தப்பட்டிருக்கிறது அதற்கு எங்களுடைய கூட்டமைப்பு அரசுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டது அதே போன்று புதிய வீட்டுமனை பிரிவை அமைப்பதற்கு அணுகுசாலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மீட்டர் கிராமப்புறங்கள்லன்னு கொடுத்துருக்குறாங்க பேரூராட்சி பகுதியில் ஆறரை மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க நகர்ப்புறங்கள்லையும் பிற பெரிய அர்பன் வில்லேஜ் அப்படின்னு சொல்லி கிராமங்கள்லேயும் நீங்கள் ஏழு மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க இதற்காக முதல்ல எங்களுடைய கூட்டமைப்பு வீட்டு துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு நீங்கள் அனைத்து பகுதிகளிலுமே புதிய வீட்டுமனை பிரிவை துவக்குவதற்கு குறைந்தபட்சம் அணுகு சாலை ஆறு மீட்டர் என்கிற திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கின்றோம் அதே போன்று அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் சதுரடிக்குள்ள விற்கப்படாத பனைகளினுடைய பரப்பளவு இருந்தால் அதற்கான திறந்த வெளி நலத்திற்கான கட்டணத்தை செலுத்தக்கூடிய வகையில் வீட்டு வசதித்துறை வந்து வழிவகை செய்திருக்கிறது அதற்காக எங்களுடைய கூட்டமைப்பு வீட்டு வசதி துறைக்கும் அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது அதே போன்று கிரவுண்ட் பிளஸ் த்ரீ புளோர்ஸ்ல எட்டு வீடு வரைக்கும் கட்டக்கூடிய ஐம்பது சதுர மீட்டருக்குள் இருக்கிற பரப்பளவு கொண்ட இடத்திற்கு கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் பணி நிறைவு சான்று பெறுவதில் இருந்து விலக்கு அளித்து ஒரு திட்டத்தை அரசாணையை வெளியிட்டிருக்கிறது அதற்காக எங்களுடைய கூட்டமைப்பு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது இதுபோன்று எண்ணற்ற பிரச்சனைகள் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி இருக்கிறது அதில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையில் கோயம்புத்தூர் எல்பிஏ மாதிரி இருக்குது அதேபோல் கோயம்புத்தூர் அர்பன் டெவலப்மெண்ட் அதாரிட்டி இருக்கிறது இப்படிப்பட்ட குழுக்கண்ணை எங்களுடைய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்களை உறுப்பினர்களாக நியமித்து மக்களுக்கு பொருந்தாத சட்ட திட்டங்களை மாற்றியமைப்பதற்கும் எளிமைப்படுத்துவதற்கும் அரசு எங்களுடைய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் ஒருவரை அந்த குழுவிலே உறுப்பினராக இணைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் எங்களுடைய கூட்டமைப்பு முன்வை